மனசாட்சிக்கு விரோதமாக நிறைய காரியமும் பண்ணியிருப்பீங்க, உண்டான்னு கேட்டேன். கண்ணிலேருந்து தண்ணி வந்துச்சுங்க அவருக்கு அப்படியே. ஒரு சில ஜாதகங்களுக்கு நாலு கட்டம் ஆஷ் கலராக இருக்கும், நீங்கள் செக் பண்ணுங்கள். எந்த பாவம் கலர் மாதிரி இருக்கோ, திதிசூன்யமாக இருக்கோ, அந்த பாவம் வெரி சென்சிட்டிவ் பாவங்க. அப்போது பழி வாங்குற குணம் இருக்குது, பொறாமை குணம் இருக்குது. ஐந்தாம் பாவம் திதிசூன்யமாக இருக்கிறதுனால மனசாட்சியே இல்லாத ஒரு விஷயத்த பல விஷயத்த சின்ன வயசில் அவர் செஞ்சிருப்பார். அதே நேரத்தில் இன்னொரு விஷயமும் பரிகாரம் சொன்னேன். இதை கூட பெரிய பரிகாரம் ஒன்று இருக்குது. நான் ரெண்டு மணி நேரம் கழிச்சு வாங்கன்னு சொன்னேன். ஒரு மணி நேரத்தில் ரிட்டர்ன் வந்தது. முதல்ல வந்தது அழுக, ரெண்டாவது வரும்போது வரும்போது ஆனந்த கண்ணீரோடு வர்றார். ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு ஜாதகர் அன்றைக்கு பார்க்க வந்தார். ஒரு வயதானவர் வயதானவர் ஒரு அறுபது அறுபத்தி ஒரு வயசு இருக்கும். ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்டார். நான் ஃபோனில் தாங்க பார்ப்பேன்னு சொன்னேன். இல்லைங்கய்யா, கண்டிப்பாக உங்கள் யூடியூப் சேனல்லாம் பார்த்தேன், நிறைய விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, கண்டிப்பாக அதுலேருந்து நம்பர் எடுத்து பார்த்தேன், உங்களை நேராக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். சரிங்க ஐயா வாங்கன்னு சொல்லிட்டு அட்ரஸ் கொடுத்தேன். வந்து நேராக வந்து பார்த்தாரு. ரொம்ப ரொம்ப சூப்பர் மனுஷன், ரொம்ப நல்லா வந்தார். வந்த உடனே அவர் உட்காந்துட்டு ரொம்ப ஒன்றுமே பேசாமல் அப்படியே கம்முனு, என்னங்க ஐயா என்ன என்ன பார்க்கணும்? ஜாதகம் பார்க்கணும். யாருக்கு பார்க்கணும்? எனக்கும் பார்க்கணும், என்னுடைய மூத்த பிள்ளைக்கும் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி சொல்லுங்கள், முதல்ல உங்கள் யாருக்கு பார்க்கணும்? எனக்கு தான் பார்க்கணுன்னாரு. ஓகே சொல்லுங்கன்னு சொன்னேன். பேர், date of birth, time of பர்த்லாம் கொடுத்தாரு. போட்டுட்டேன். பார்த்த உடனே முதல் கேள்வி அவரை, அவர் வந்து பார்த்திங்கன்னா மிதுன லக்னம், ஜென்ம லக்னம் மிதுன லக்னம், சரிங்களா? பார்த்தேன். ஃபஸ்ட்டு கேள்வி, ஐயா வாழ்க்கையில் எத்தனை பேரை பழி வாங்கியிருக்கீங்கன்னு கேட்டேன். ஃபஸ்ட்டு கேள்வி, வாழ்க்கையில் எத்தனை பேரை பழி வாங்கியிருக்கீங்கன்னு கேட்டார். ஆள் அரண்டு போயிட்டார் அப்படியே. ஆமாங்க ஐயா, அந்த குணம் என்கிட்ட இருக்குது. என்னை யாருன்னா மதிக்கலையோ இல்லை எனக்கு சொல்கிற பேச்சை கேட்கல அப்படின்னா பழி வாங்குறேன், நிறைய பேரை நான் ஏதாவது பண்ணி பழி வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். பழி வாங்கினது மட்டும் இல்லை, அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்படுற குணமும் கண்டிப்பாக உங்களுக்கு இருந்திருக்கும், இப்பவும் இருக்கும், இருக்கா அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க ஐயா, இதை நானே உணர்ந்து நிறைய விஷயத்தில் நான் மாற்றிருக்கேன், ஆனால் கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி உண்டு. இந்த விஷயத்தினால உங்களுடைய மூத்த பிள்ளைக்கும் பிரச்சனை. ஒருவேளை மூத்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆகியிருந்தால் அவங்களுடைய மனைவி கணவனுக்கும் பிரச்சனை உண்டா இல்லையா? மனசாட்சிக்கு விரோதமாக நிறைய காரியமும் பண்ணியிருப்பீங்க, உண்டான்னு கேட்டேன். கண்ணிலேருந்து தண்ணி வந்துச்சுங்க அவருக்கு அப்படியே.
ஐயா ஆமாம். இதை ஏன் உங்ககிட்ட நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இது சொல்ல தேவையில்லை உங்களுக்கு, நான் பொதுவாக இந்த மாதிரி சொல்கிறதில்ல, அதனால தான் யார் என்னன்னு சொல்லாமல் சொல்கிறேன். அவர் சொல்கிறாரு, அவர் ஒரு ஆசிரியராங்க, ரிட்டையர்டான ஒரு ஆசிரியர் அவர், சரிங்களா? அவர் அழுதுட்டு கண்ணில் தண்ணி வந்துச்சு. அது வேணாம், அது அடுத்தது போயிடுவோம். இதை ஏன் நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் சனி சேர்ந்து இருந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த ஜாதகருக்கு பழி வாங்குற குணம் வந்துருங்க. அடுத்தவங்கள சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஏதாவது பண்ணி பழி வாங்குற குணம் வந்துருங்க. பொறாமை குணமும் சேர்ந்து வராங்க, பயங்கர பொறாமை குணம் வராங்க. ரெண்டு இடத்துல வராங்க. எந்த இடத்துல இருக்காங்களோ சனி செவ்வாய் சேர்ந்து எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்துல உண்டான விஷயத்துலையும் பழி வாங்குற குணம் வந்துடும். எங்கே பார்க்குதோ பழி வாங்குற குணம் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் வந்துடும். எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவம் சம்மந்தமான பிரச்சனையில் மாட்டுவார். எங்கே ரெண்டு பேரும் பார்க்குறாங்களோ அங்கேயும் மாட்டிடும். இதில் இவருக்கு இன்னொரு பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த திதி சூன்யம்னு ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்மளுடைய அஸ்ட்ரோ நிவர்த்தி ஆப் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணி பாருங்கள். டவுன்லோட் பண்ணிங்கனாலே ஒரு சில ஜாதகங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்டம் கலர் மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி ஆஷ் கலராக இருக்கும். ஒரு சில ஜாதகங்களுக்கு நாலு கட்டம் ஆஷ் கலராக இருக்கும். நீங்கள் செக் பண்ணுங்கள். எந்த பாவம் கலர் மாதிரி இருக்கோ, திதி சூன்யமாக இருக்கோ, அந்த பாவம் வெரி சென்சிட்டிவ் பாவங்க, ரொம்ப சென்சிட்டிவ். டக்குன்னு கர்மாவை அப்சர்வ் பண்ணும் அந்த பாவம். அதே நேரத்தில் திதி சூன்ய பாவம் என்ன பண்ணும், கெட்டு போச்சுன்னு சொல்லலாம். திதி சூன்யமான பாவம் பன்னிரெண்டு பாவத்தில் ஏதோ ஒரு பாவமோ ரெண்டு பாவமோ இல்லை ரெண்டு பாவம் ஆர் நாலு பாவம் திதி சூன்யமாக இருக்கும். அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஜாதகர் அனுபவிக்க முடியாது, கெட்டு போச்சுன்னு அர்த்தம். ஒரு ஜாதகருக்கு ஐந்தாம் பாவமோ ஒன்பதாம் பாவமோ கெட்டு திதிசூன்யமாயிருந்தால் கண்டிப்பாக பிரச்சனை தாங்க அவருக்கு. ஐந்தாம் பாவம் கெட்டு போய் திதிசூன்யம் திதிசூன்யமாகி கெட்டு போயிருந்துன்னு வச்சுங்களேன், மனசாட்சின்ற ஒரு விஷயம் அவருக்கு இருக்காதுங்க. ஒன்பதாம் பாவம் கெட்டு இருந்ததுன்னு வச்சுங்களேன், ஒன்பதுனா யார்? குரு. குருன்ற பிரச்சனை, அவருடைய குரு யார் இருக்காங்களோ அவங்களுக்கு குரு துரோகம் பண்ணுற ஜாதகமாக வந்துடும். ஸோ இதை உங்களை நான் தப்பாக சொல்லலை. இந்த ஆசிரியருக்கு வந்த ஆசிரியருக்கு சனி செவ்வாய் எங்கே நிற்கிறாங்கன்னா மிதுன லக்னத்துக்கு ஐந்தாம் வீடான துலாம் ராசி திதி சூன்யமாகி அதுலேயே சனி செவ்வாய் இருக்காங்க. அப்போது பழி வாங்குற குணம் இருக்குது, பொறாமை குணம் இருக்குது. ஐந்தாம் பாவம் திதி சூன்யமாக இருக்கிறதுனால மனசாட்சியே இல்லாத ஒரு விஷயத்த பல விஷயத்த சின்ன வயசில் அவர் செஞ்சிருப்பார் அப்படின்ற மாதிரி ஜாதகத்தை பார்த்த உடனே தெரியுதுங்க. நான் இதை அவர்கிட்ட சொன்னேன்னா கண்ணில் தண்ணி வந்து கண்டிப்பாக உண்மை, இதனால் வேண்டி இந்த கர்மாவனால் தான் என் குழந்தை கஷ்டப்படுதான்னு கேட்டார். ஆமாம் உண்மை. குடும்ப வாழ்க்கை, அதாவது அஞ்சுலேருந்து செவ்வாயும் சனியும் எங்கே பார்ப்பாங்க? நேராக பதினோராம் வீட்டை பார்ப்பாங்க. பதினோராம் வீடுன்னா ஜாதகருடைய ஆசை அபிலாஷையை பொறாமை பழி வாங்குற குணம் பண்ணி தன்னுடைய ஆசை அபிலாஷையை நிறைவேற்றுறதுக்காக இங்கே பண்ணுறது என்ன பண்ண தெரியுமா? முத புள்ளைய பாதிச்சிச்சு. அங்கேருந்து அஞ்சுக்கு ஏழு, அப்போ முத புள்ளையோட கணவரோ அல்லது மனைவியை தூக்கிறோம் ஒரே தூக்கம் இவருடைய ஆசை அபிலாஷைக்காக பண்ணிடுச்சு அவருக்கு. உங்களுக்கு ஏன் சொல்கிறேன் மறுபடியும் மறுபடியும்னா, உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சனி சேர்ந்திருந்தால் தயவு செய்து சொல்கிறேன், இந்த அடுத்தவங்களை பார்த்து பழி வாங்குகிற எண்ணத்தை இருந்தால் விட்டுருங்க, வேண்டாம். இதுக்கு ஒரே ஒரு வழி என்ன பண்ணலாம், மணி வாங்கிட்டு ஐயனார் கோவில் அங்கே கட்டுங்க. கோவில் மணின்னு சொல்கிறாங்களா, உங்களால் தகுதிக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி செவ்வாய் சனி சேர்ந்துருந்தால் மணியை சொல்லுவாங்க இல்லையா, கோவில் மணி, இதை வாங்கி எங்கே கட்டணும்? குலதெய்வ கோயிலில் கட்டலாம். இல்லை ஐயனார் கோயில் எதனா இருந்ததுன்னா, காவல் தெய்வம் கோயில் எதனா இருந்ததுன்னா கண்டிப்பாக மணி வாங்கி கட்டுங்க. இதுலேருந்து ஒரு பரிகாரமாக வெளியே வரலாம். சரிங்களா? அது இதே தான் அவருக்கும் சொன்னேன். அதே நேரத்தில் இன்னொரு விஷயமும் பரிகாரம் சொன்னேன். இதை கூட பெரிய பரிகாரம் ஒன்று இருக்குது. ஐயா, இன்னொரு கிளைண்ட்டு ரெண்டு மூணு பேர் வெளியே நிற்கிறாங்க, லஞ்ச் டைம் வேறு ஆயிடுத்து, நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் பழி வாங்கி யார் யாரெல்லாம் பாதித்தாங்களோ தயவு செய்து நம்பர் இருந்தால் அவங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், மன்னிப்பு கேளுங்கள். இதுதான் மிக சிறந்த பரிகாரம். அங்கே மன்னிப்பு கேளுங்க. உங்களின் முதல் குழந்தையின் வாழ்க்கை பிரச்சனையிலேருந்து வெளியே வருவாங்க. நூறு பர்சன்டேஜ் நடக்கும். பத்து நாள் பதினஞ்சு நாளில் நடக்கும்னு சொன்னேன். சரிங்க ஐயா போயிட்டு வரேன்னு போயிட்டு நான் ரெண்டு மணி நேரம் கழிச்சுட்டு வாங்கன்னு சொன்னேன். ஒரு மணி நேரத்தில் ரிட்டன் வந்து முதல்ல வந்தது அழுக, ரெண்டாவது வரும்போது வரும்போது ஆனந்த கண்ணீரோடு வர்றார். ஏன் தெரியுமா? ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேட்ட அந்த கர்மா எந்த அளவுக்கு மாதிரி இருக்கு தெரியுமா? அவர் குழந்தை ஃபோன் பண்ணியிருக்கு, என் ஃபோ என் மனைவி ஃபோன் பண்ணாங்க, மருமக அதாவது இவருடைய மருமகள் ஃபோன் பண்ணியிருக்காங்க, பிரச்சனையிலேருந்து நம்ம சேர்ந்து வாழலாம்னு சொல்லியிருக்காங்க, நிறைய விஷயங்கள் பேசுனாங்க, நீங்களும் வாங்கப்பா உட்காந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த கண்ணீரில் வர்றாரு. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இந்த மாதிரி யாருன்னா பாதிச்சிருந்தா, ஏன்னா நம்மளுக்கு தெரியாது என்னன்றது, அந்த கோபம் வரும், குரூரம் வரும். அதுலேருந்து என்ன பண்ணணும், தயவு செய்து வெளியே வாங்க, கோவிலுக்கு மணி வாங்கி கட்டுங்க. யாரையாவது இந்த மாதிரி பழி வாங்குகிற உணர்வு வந்து ஏதாவது பண்ணியிருந்தால் ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேளுங்கள். சரிங்களா? இதை கேட்டு வாழ்க்கையை வளமாக்கி கொள்வோம் என்று கூறி இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.